ப்கத் ஆரண்யகம் என்பதான ஒரு உபநிஷத்து ப்ரகத் ஆரண்யக்கன்னு பெருது ப்ரகத் ஆரண்யக்கன்னு அர்த்தம் பிரம்மாண்டமான காடு அது ஆரண்யகம்னாலேயே வேதாந்தத்துக்கு பேர் அதுலேயே இது ப்ரகத் ஆரண்யக்கம்னா ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு காடு அதில் பல கதைகள் உண்டு குறிப்பாக அதில் முக்கியமான ஒரு கதை என்ன ஜனகர் யாக்யவல்யர் சபையில் நடந்த ஒரு கதை யாக்யவல் அவருடைய மனைவியர் இருவருக்கும் நடைபெற்றதான ஒரு சம்பாதம் இர பிரகதாரண்ய கோபிஷத்தில் நமக்கு எடுத்து காண்பிக்கிறது யாக்யவல்கியர் மகாத்மா மகா பிரம்மவித்து ஒரு சமயம் யாக்யவல்கியருக்கும் அவருடைய ஆச்சாரியனுக்கு நடுவில் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஒரு மனஸ்தாபம் யாக்யவல்கியருக்கும் அவருடைய ஆச்சாரியனுக்கு நடுவில் ஒரு மனஸ்தாபம் வந்துருது அப்ப ஆச்சார என் குருகுலத்தை விட்டு வெளில போய் யா கேக்கிற கிளம்பினார் இங்கவா என்ன வெளியில போனா போயிடுவியா நீங்க என்ன வெளில போக சொன்னீங்க சரி போகல போகச்சு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் திருப்பி என்கிட்ட கொடுத்துருப்போம் நாம ஈஸியா நாங்க தான் ஒண்ணுமே உங்ககிட்ட படிக்கலையே சுவாமி என்ன நாங்க தான் ஒண்ணுமே உங்ககிட்ட படிக்கலையே சுவாமி கிட்ட படிச்சதா படிச்சத திருப்பிடுக்கிறது ஒரு லாஜிக் தான் ஒண்ணுமே படிக்கலையே அப்புறம் திருப்பி சொல்லி சொல்லியிருப்போம் அப்படியா ஆமா என்கிட்ட படிச்சல உனக்கு எனக்கு இப்ப சம்பந்தம் இல்லைல்ல இப்ப குருகுல தோட்டு வெளில போறியோ இல்லையோ அப்படியே வெளில போ என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு போன்னு பார்த்தார் யா கவிக்கார் அப்படின்னா உள்ளுக்குள்ள ஞானம் அந்த ஞானத்தை அப்படியே கோழையா வெளியில துப்பிட்டு போயிட்டேன் அந்த ஞானத்தை அப்படியே கோழையா துப்பிட்டு போயிட்டார் வைஷம்பாயனர் ஆச்சாரியன் சிஷ்யர்களை கூப்பிட்டார் டேய் அந்த ஞானம் வேஸ்டா போடுதுரா அந்த ஞானத்தை வேஸ்ட் ஆகக்கூடாதுரா அதை எடுத்துக்கோங்கடானு நேற்று தான் உபன்யாசத்தில் ஒருத்தர் பிளேட்டில் இன்னொருத்தர் சாப்பிட்டாலே எச்சல் நீங்கோ அதுக்கு பிரமாதமாக உபன்யாசம் பண்ணேன் இப்போ இன்னொருத்தர் துப்பிட்டு போன கோழை அதை போய் யாரால தூடுவாடா அது பிடிக்குமா ஆனால் அது மொத்தம் ஞானம்டா அது மொத்தம் வித்யா விசேஷம் உங்க எல்லாரை காட்டிலும் யாஜ்ய கிடைக்க நல்ல சூட்ச கிராகணம் உண்டு அப்பேற்பட்டவனிடத்துல அந்த வித்தியை நீங்க வேஸ்ட் ஆகிடக்கூடாது எதாவது பண்ணுங்கன்னா அப்பொழுது அந்த சிஷ்யர்கள்லாம் தித்திரி என்னும் பறவை உருக்கொண்டு ஏன்னா பறவைகள் இந்த கோழ எச்சல்லாம் சாப்பிடும் இல்லையா தித்திரி என்னும் பறவை உருக்கொண்டு பறவைகள் அதை அதை கிரகித்துக் கொண்டது எது அந்த சிஷ்யர்கள் அதை கிரகித்துக் கொண்டார்கள் ஆகையால் தான் அந்த வேத பாகத்திற்கு தைத்தரிய சம்ஹிதை என்பதாக பெயர் தித்திரி என்னும் பறவையூரு கொண்டு கிரகிக்கப்பட்ட வேத பாகமாகினாலே அந்த வேதத்திற்கு தைத்திரிய சம்ஹிதைன்னு பேரு சரி இவர் ஒண்ணுமே இல்லையே பிளாங்கால் அவர் நேர போனார் சூரிய மண்டலத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவனை உபாசிச்சார் ஹயக்ரீவனவருக்கு ஒரு வேதத்தை உபதேசம் பண்ணினார் அந்த வேதம் டைரக்டா ஹயக்ரீவனுடைய முகாரவிந்தத்திலிருந்து உபதேசிக்கப்பட்ட வேதம் அந்த வேதத்திற்கு சுக்ல யஜுர்வேதம் என்பதாக பேர் சுக்ளை யஜுர்வேதம் என்பதாக பெயர் அப்படி ஒரு மகாத்மா யாஜ்ய அவருக்கு ரெண்டு மனைவிகள் கார்கி மைத்ரேயின்னு பேர் ஒரு நாள் யாக்யவல்கர் தான் சந்யாசம் பண்ணிக்க போறேன்னு கிளம்புறார் அப்படி சந்யாசம் பண்ணிக்க போச்சே டக்குனு சந்நியாசம் பண்ணிக்க கூடாது உன்னை நம்பி ஒரு பொண்டாட்டி இருக்கான்னு சொன்னா அந்த பொண்டாட்டிக்கு தேவையான ஏற்பாடுகளை பண்ணிட்டு தான் போகணும் சந்நியாச தர்மம் சார் கல்யாணம் பண்ணியும் சன்னியாசியார் தான் என்ன சார் பண்றது இதுக்கெல்லாம் என்ன கேட்காதீங்க நான் சொல்றது ஒரிஜினல் சந்நியாசத்துக்கு என்ன லட்சணமோ அந்த லட்சணம் தான் நீங்க உங்களுக்கு ஏற்பட்ட கொண்டு வந்து எங்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு பதில் தெரியாது யாஜ்யவல்கிறதுக்கு ரெண்டு பொண்டாட்டி அவர் பல சபைகளில் போயிருக்கார் பல பேர் ராஜாக்கள் அவரை பகுமானம் பண்ணியிருக்கா நிறைய கௌரவம் பண்ணியிருக்கா அதனால் ரெண்டு மனைவியை கூப்பிட்டார் கூப்பிட்டு ரெண்டு மனைவிகளுக்கு சொத்த பிரித்து கொடுத்தார் ஏன்னா தான் போன பிறகு அவள் அடித்துக்கூடாது ஒத்தருக்கு ஒத்தரை சகலத்தில் சண்டை சக்கலத்தைய சண்டை வரக்கூடாது இந்தாட்டியம்மா உனக்கு இது இந்தா உனக்கு இது அப்போ கேட்டாவா எதுக்காக இதை பிரித்து கொடுக்குறீங்க நான் சன்னியாசம் பண்ணிக்க போகிறேன் சன்னியாசம் எதுக்கு படிக்கணும் ஆத்ம லாபத்தை தேடி போகிறேன் ஆத்ம லாபம்னா என்னது அது ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது இத்தனை நாள் நாம் கொடுத்த நடத்தினுமே அது ஆனந்தம் இல்லையா ஆனந்தந்தான் ஆனால் இதை விட பிரம்மானந்தம்ன்றது ஒன்று இருக்குது அந்த பிரம்மானந்தம்னா என்ன அவள் கேள்வி கேட்குறா இவர் பொறுமையாக அவளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது ஆனால் ஒன்று என்னது அவ அதை பொறுமையாக கேட்டுட்டான் ஆஃபீஸில் ரெண்டு பேர் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கான் ஒருத்தருக்கு ஃபோன் வந்தது அவன் ஃபோன் எடுத்து ஹலோ அப்படின்னா அதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஃபோனை கீழே வச்சான் ஒரு வார்த்தை பேசலை உடனே அவன் கேட்டான் எங்கடா இருந்து ஃபோன் வந்துதான் ஆமாம் எப்படி கண்டுபிடிச்ச ஒரு வார்த்தை கூட நீ பேசலையேடா உன்னைக்கிட்ட அவ பேச விட்டா இதுதான் லாஜிக் ஆனால் இங்கே யாஜ்யவழ்க்கிற இடத்துல என்ன அவர் பேசுகிறது அவருடைய ரெண்டு மனைவிகளை கேட்டான் அதில் ஒரு முக்கியமான தத்துவத்தை சொல்கிறாரு நவா அரே பத்து மாய பதிஷ்பிரியோ பவதி காமாய உயர்ந்த தத்துவம் கணவன் மனைவி இவன் ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் பிரேம இருக்கு இன்னொன்று சொல்லணும்னா ரொம்ப நாள் ஒருத்தருக்கு ஒருத்தரை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிண்டா கல்யாணம் பண்ணிட்டு கொடுத்தா நடத்திட்டு இருக்கா ஒரு பத்து வருஷம் ஆச்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு அதுக்கப்புறம் அவளுக்குள்ள ஒரு மனசு பேதம் வருது அப்போ கணவனை பார்த்தா மனைவிக்கு பிடிக்கல மனைவியை பார்த்தா கணவனுக்கு பிடிக்கல இது எப்படி இயல்பு அப்படி கேட்டார் நவா அரே காமாய பத்தி பிரியோ பவதி ஒன்று தெரிஞ்சுக்கோங்க இத்தனை நாள் கணவனுக்கு மனைவியின் பேரில் பிரியம் அல்லது மனைவிக்கு கணவன் பேரில் பிரியம்னா இது இவர்களுடைய பிரியமையினால் வந்தது இல்லை காமாய எம்பெருமானுடைய சங்கல்ப விசேஷத்தாலே வருகிறது அந்த கணவனும் மனைவியும் அவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரேமபாவத்துடன் இருக்கட்டும் என்று எம்பெருமானுடைய சங்கல்பம் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் எப்ப அந்த சங்கல்பம் இல்லையோ அப்ப கணவனுக்கு மனைவி இடத்துல பிரியம் பிரியம்பிக்க கணவன் இடத்துல பிரியம்பெடும் யாக்ய ஸ்பஷ்டமா உபதேசம் பண்ணக்கூடிய விஷயம் ஆத்மரஸ்து காமாய என்று சொல்லுகிறார் மைத்ரே திஹோவாச்ச யாக்யாம் என் நும ம் பகோஹோ சர்வா பிருத்தேன பூர்ணா இங்க பாரு அந்த மைத்திரை கேட்குற கேள்வி கார்கி கேட்கிற கேள்வி அதை மைத்திரைக்கு முதல்ல சொல்ற அம்மா நான் சந்நியாசம் பண்ணிக்கிறேன் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இதுதான் பிரம்மத்தை அறியறதுக்கு ஒரு வழி வெறுமை சம்சாரத்திலேயே உட்கார்ந்துருந்தோன்னா சம்சாரம் நமக்கு பிரதிபந்தகம் சம்சாரத்தில் நாம சௌக்கியமாதான் இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கோம் ஆனால் அது சம்சாரத்தில் நம்மளால சௌக்கியமா இருக்க முடியாது இது உபதேசம் தத்துவத்தை புரிய வைத்தார் யாக்யவல்கர் ஜென்ரலா ஒரு கதை இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு கதை இருக்கு என்ன அப்படின்னு கேட்டா ஜனகர் ஒரு சமயம் சபை ஒன்றை ஏற்படுத்தி யார் பிரம்ம தத்துவத்தை நிரூபணம் பண்றாளோ அவளுக்கு லட்சம் பசுக்களை தானம் பண்றேன்னு பிரதிஜை பண்ண தண்டோரா போட்டு அறிவிச்ச பசுக்கள் தானம்னா சாமானியப்பட்டது இல்லை தெரியுமா நாம இப்ப கோதானம் கோதானம் வெறும் உட்காந்து ஒரு பத்து ரூபாய் கொடுத்துட்டு கோதானம் பண்றேன் கோதானம் எப்படி பண்ணணும் தெரியுமா பசுவினுடைய கொம்புகளுக்கு தங்கத்துல குப்பி போடணும் பசு நாலு காலுக்கு தங்கத்துல ஷூ போடணும் பசுவினுடைய உடம்புல பட்டு துணியை போத்தணும் எப்படி போத்தணும் அந்த துணிகளுடைய வெயிட்டில் பசு எழுந்து கூடாது பசுவினுடைய கழுத்துல தங்க சங்கிலிகள் போடணும் அந்த சங்கிலிகள் போட்டா பசுகளால் கழுத்தை தூக்க கூடாது அந்த அளவுக்கு இது தவிர இது போக ஒரு வருஷம் அந்த பசுவை பராமரிக்கிறதுக்கு உண்டான பணத்தை கொடுக்கணும் தெரியுமா இப்படி ஒரு லட்சம் பசுவை தானம் பண்ண என்ன ஆகும் தண்டோரா போட்டார் யார் சபையில பிரம்ம ஜானத்தை நிரூபணம் பண்றாளோ பிரம்ம வித்தியையை நிரூபணம் பண்றாளோ அவளுக்கு இந்த பசு ஒரு லட்சம் பசு அப்படின்னு ஆர்த்தபாகர் அஸ்வலர் நேற்று நமக்கு ஒருத்தர் தெரியும் என்னது உத்தாலகர் அது மூலியம் அன்ன மகரிஷி இருக்கார் அப்புறம் கார்கி இருக்கா இப்படி பல மகர்ஷிகள்லாம் இருக்கா புஜுன்னு ஒருத்தர் இருக்கார் இப்படி பல மகரிஷிகள் உஷஸ்தர் இவள்லாம் இருக்கா யாக்யம் சபைக்கு வர்ற அவருக்கு கூட சிஷ்யன் வரான் சிஷனுக்குன்னா பேரு சாமஸ்ரவன் பேரு எப்பா பார்த்தாலும் சாமவேரத்தை அத்தியனம் பண்ணிட்டே இருப்பான் அந்த சிஷ்யன் சாமவேர அத்தியனம் பண்ணக்கூடிய சிஷ்யன் உள்ள வந்தார் உள்ள வந்த உடனே எல்லாரும் சபையில பார்க்கலாம் யாக்யம் அழிக்கிற ராஜா என்ன சுவாமி விஷயம் ஏ சாமஸ்ரவா அந்த ஒரு லட்சம் பசுவை ஆசிரமத்துக்கு ஓட்டு அப்படின்ட்டு வருவார் கா உள்ளவரார் விவாதம் பண்ணலை இவ்வளோ பேர் சுற்றி இருக்கா கவுண்டர் கொடுப்பா அவளுக்கு பதில் சொல்லணும் பிரம்ம லக்ஷணத்தை நிரூபணம் பண்ணணும் ஜட்ஜ்மெண்ட் இன்னும் இல்லை எதுவுமே லெவல் உள்ளே வந்தவர் டேப்பா சாமவேதி ஓ எல்லா பசுவையும் ஆசிரமத்துக்கு ஓட்டிட்டு போகணுன்னு பாத்தா வரலாம் சுவாமி உங்களுக்கு பிரம்மம் தெரியுமா பிரம்ம லக்ஷணம் தெரியுமா பிரம்ம தத்துவம் தெரியுமா பிரம்ம வித்ய தெரியுமாரு அதெல்லாம் யாருக்கு தெரியும் என் அம்டியா ஒரு லட்சம் பசுவை வர சொன்னால் ஓட்டிகிட்டு போயிட்டேன்ரு சரியா அதனால இது யாரு அப்படின்னா அவா இதுதான் அநியாயமா இருக்கு ஒண்ணுமே பண்ணாமல் நீங்க எப்படி பண்ண முடியும் எப்படி ஓட்டிட்டு போக முடியும் ஒத்துக்க முடியாது ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியவர்கே சொன்னார் பாருங்க நான் ரெடி சபையில நீங்க எத்தனை கேள்விகள் வேணா என்ன கேட்கலாம் அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு சித்தமா இருக்கேன் எனக்கு ஒன்றும் விசாரம் இல்லை தாராளமாக என்னை கேள்வி கேளுங்கள் இன்னொன்னே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கேள்வி கேட்குறான் இதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கலான வேதாந்தம் இது பெரிய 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 வேதாந்தங்கள்லாம் இதில் இருக்கு புரியுதா ஆனால் அதை நாம ஃபுல்லாக பார்க்க வேண்டாம் அவ கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் டக்கு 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 டக்குன்னு யாஜ்யா வைக்கிற சொல்லிகிட்டே இருக்கு அவன் என்னென்ன கேள்வி கேட்கிறாளோ ஆத்மாவை பத்தி கேட்கறா பிராணனை பத்தி கேக்கறா இந்திரியங்களை பத்தி கேக்கறா இப்படி பல கேள்விகள் கார்கி கேள்வி கேட்கறா நல்ல பிரம்மஜானி கார்கி அவ கேள்வி கேக்குறா அதுக்கும் பதில் சொன்னார் மறுபடி மறுபடி கார்கி ரெண்டு கேள்வி கேட்டார் அப்பதான் சொன்னார் சபையில பிரம்மஜானத்தை விசாரிக்கச்சே தேவையில்லாத கெக்கமெக்க கேள்வியெல்லாம் கேட்க கூடாது அப்படி கேட்டா அதனுடைய விளைவு விபரீதமா இருக்கும்னு சொன்ன உடனே தான் கார்கி வாய பண்ணினார் இப்ப உத்தாலகர் எழுந்தார் அவர் பிரஷ்டங்கள் பண்ற உத்தாலகர் யாரு பூரணமா ஆச்சாரியனுடைய கிருப்பையில ஞானத்தை சம்பாதிச்சவர் சாமானியப்பட்டவர் இல்லை எங்கயோ புத்தகம் பார்த்து யூடியூப்ல கேட்டுட்டு வந்தவர் இல்லை உத்தாலகர் கேள்விகள் கேட்க யாக்யவல்கர் பதில் சொல்ல இனி இவரை யாரும் ஜெயிக்க முடியாதுன்னு டிக்ளேர் பண்றார் அந்த சபையில் இனி இவரை யாரும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு டிக்ளேர் பண்றார் அப்ப கார்கி எழுந்திருந்து பாருங்க நாம அத்தனை பேரும் கேள்வி கேட்டிருக்கோம் ஒரு கேள்விக்கு கூட சளைக்காமல் வலிக்கர் பதில் சொல்றார் இனிமே இவரை கேள்வி கேட்கறது தகாது ஜனகர் தீர்மானம் பண்ணப்பட்டபடி அவர் கொடுக்க வேண்டிய பரிசை யாக்யமலிக்கிற்கு தான் கொடுக்கணும் இதுதான் இந்த சபையினுடையதான தீர்மானம் என்று கார்கி அதை பினிஷ் பண்றா அப்ப அங்க விதக்தர் சாக்கல்யர்னு பேரு ஒரு மகர்ஷி அதிகமா காலக்ஷேபம் பண்ணாதவர் அங்கேயும் இங்கேயுமா சில விஷயங்களை மட்டும் காதலை வாங்கின்றவர் முழுசா பிரம்ம ஜானம் இல்லாதவர் வாய இருக்கணும் இல்லையோ சபையில பண்டிதால் இருந்தான்னா விபூஷணம் மௌனம் அபண்டிதானா வாயமுடி நாம இருந்தாலே கிடைக்கிற சம்பவம் ஒழுங்கா கிடைக்கும் நாம என்னமோ நம்ம ஞானத்தை பிரகாசப்படுத்தலாம் மாதிரி நமக்கு நிறைய தெரியும்னு காமிச்சுக்கிற மாதிரி எனக்கு எல்லாம் தெரியுமே எனக்கு எல்லாம் தெரியுமே நான் குறுக்கு கேள்வி கேட்கறேன் அதுவும் வேதாந்த விசாரங்கள் வேதாந்த வித்யா சபை நடக்கச்சே நாம டக்கு டக்கு நாம கேள்வில கேட்கக்கூடாது குறுக்க பாயக்கூடாது செங்கேரியில விநாயக சதுர்த்தி சதஸ்ஸு போயிருக்கே போய் பார்த்துருக்கா பெரியவா எப்படி நடத்துவான்னு தெரியுமா உங்களுக்குலாம் அப்படி கம்பீரமா அவ உட்காந்துட்டு இருக்கா எதிர வாக்கியார்த்தங்கள் நடக்கும் நடுவில் ஒருத்தர் பேச மாட்டா பெரியவாருடைய கண்ணசைவலியே நடந்துட்டு இருக்கும் அதெல்லாம் எந்த இடத்துல நிறுத்தி என்ன கேள்வி கேட்கணும்னு சபைக்குன்னு ஒருத்தர் அத்தியக்ஷர் இருப்பார் அந்த அத்தியக்ஷர் இவருடைய கட்டளை பிரகாரம் நடக்கிறவர் எங்க கேள்வி கேட்கணும் அவர் தான் கேட்கணும் எல்லாரும் பேச பேசக்கூடாது வாயை தரக்கூடாது சபை வேதாந்த சபை நான் நடக்கணும் அப்படி நிறுவனியா இருக்கணும் இதெல்லாம் என்ன பிரம்மஜானம் சுவாமி சும்மா ஏதோ கேள்வி கேட்குறதா கேள்வி கேட்கணுமேன்றது பேச இருக்குமா பல பேருக்கு கேள்வி கேட்கறான் தெரியுமே தவிர்த்தா அவருடைய ஆன்சர் பற்றி கவலையப்பட மாட்டாவா அவனுக்கு அது தேவையில்லை அது ரொம்ப தப்பு இந்த விதக் ஒன்று வாய முடிக்கணும் இவ்வளோ பெரியவாள் உத்தாலகர் கார்கி அவள்லாம் பேசிட்டான் அவள் பேசி டிக்ளரே பண்ணிட்டான் இனி யாக்கிய விளிக்கிற எதுவும் பண்ண முடியாது எதுவும் பேசக்கூடாது அவருக்கு நாம கொடுக்க வேண்டிய சம்பாவனை கொடுக்கணும்னு தீர்மானம் கூட பண்ணியாச்சு ஆனா நான் கேள்வி கேட்கிறேன் யாஜ்யம் கொஞ்சம் கடுப்பாயிட்டார் கடுப்பாயிட்டார் என்ன கேட்க போறேன் இல்லை எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு வேதாந்த விஷயமாக சந்தேகமாக இருந்தா நியாயமா இருந்தா நான் பதில் சொல்லுவேன் வான் பண்ணினார் யாஜ்யம் வேதாந்த விஷயமான சந்தேகமாக இருந்தா நான் பதில் சொல்றேன் நியாயமான கேள்வியா இருந்தா ஆனால் ஏற்கனவே நடந்து முடிஞ்ச விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்கள் அதை மறுபடி மறுபடி கேள்வி கேட்டா விதக்தரே அவர் பேர் விதக்தர் பேரு விதக்தரே உம்முடைய தலை வெடிச்சு செதறிடும் பி வேர் பிரத்திக்க சப்ஜெக்டுக்கு சம்பந்தம் இல்லாத கேள்வி கேட்கணும் புத்தியில எத்தையோ கேள்வி கேட்டிருந்தா

ஒன்னு கூட வேதாந்த சாஸ்திரார்த்தமான கேள்வி இல்லை ஒன்னு கூட பிராமணிகமான கேள்வி இல்லை அட்லீஸ்ட் இந்த சாஸ்திரத்துக்கு சம்பந்தப்படாத கேள்வியா இருந்தா கூட ஏதோ ஒரு லாஜிக் அப்படின்னு வச்சுட்டா கூட அதுக்கு பதில் சொல்லலாம் இதுல எதுவுமே நடக்கல என்ன நடந்தது அவர் கேள்வி கேட்டுட்டே இருந்தார் பாட்டீர்னு அவர் தலை வெடிச்சு போயிடுச்சு ஆகையால் தான் கவனிக்கணும் பாகவதபச்சாரப்படக்கூடாது வேதாந்த வித்தியையில் விளையாட்டு காண்பிக்க கூடாது ஆத்ம ஜானத்தை சம்பாதிக்கிறதுல ரொம்ப அலர்ட்டா இருக்கணும் ஆத்ம ஜான விஷயத்துல நாம ரொம்பவே பக்குவமா இருக்கணும் கேள்வின்ற பேர்ல நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது ரெண்டாவது அவ நமக்கு உபதேசம் பண்ணும் பொழுது ரொம்ப ஜாகிரதையா சூக்ஷமா நன்னா அலர்ட்டா நாம அதை கிரகிச்சுக்கணுமே பொறுத்து அலட்சிய பாவனை இருக்கவே கூடாது பட்டு தலை வெடிச்சு போயிடு உடம்பு சுக்குனரா வெடிச்சு போயிடுது ஓடி வந்தான் சபையில எல்லாரும் பார்த்து நடக்கிற ஓடி பிரம்மவித் அபசாரம் பட்டதுனால அவர் எலும்பு கூட தேரல ஏதோ மேசி ஹார்ட் அட்டாக் வந்தார் போயிட்டார் அப்படின்னு பாடியாவது எடுத்து போலாமல் அதுக்கு கூட வழி இல்லை துண்டை விரிச்சு போட்டு மாமிச துண்டுகள் எலும்பு துண்டுகள் செதறி கிடக்கிறதில் பட்டினு வெடிச்சு விடுத்தேன் மொத்தம் உடம்பு தான் துண்டுகள் எலும்பு துண்டுகள் செதறி இருந்துரு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு மூட்டையாக கட்டிட்டு சரி எங்கள் ஆச்சாரியன் போயிட்டார் நாங்கள் ஊருக்கு போய் அவருக்கு சம்ஸ்காரம் பண்ணுறோன்னு தூக்கி போனான் போகிற வழியில் இவள் ரொம்ப ஜாகிரதையாக கேர்ஃபுல்லாக இந்த மூட்டையை எடுத்துன்னு போகிறத பார்த்த ஒரு நாலு திருடன் அங்கேருந்து பலார் பலாரில் அடித்து இது ஏதோ தங்கம் வயிறோம் வைடூரியம் போல் இருக்குன்னு அந்த மூட்டையை தூக்கிட்டு போட்டான் பிரம்மவித்தன இடத்தில் அபச்சாரப்பட்டதுனால் தலை வெடிச்சு செத்து போனது மட்டும் இல்லை சம்ஸ்காரம் பண்றதுக்கு ஒரு எலும்பு துண்டு கூட இல்லாமல் போயிடுது பிருகதாரண்யிக உபனிஷத்தில் சொல்ல ஜாக்கிரதடா தாசரி நிந்தி சபையிடா மனுஜா ஹரிதாசரி நிந்தி சபைடான்றது அபச்சாரப்படாத தப்பு பண்ணாத ரொம்ப தப்பு ஜாக்கிரதையாக இரு ஞானத்தை சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லை ஆனால் அதுக்குன்னு ஒரு வைசிஷ்டியம் இருக்குது அதுக்குன்னு ஒரு வழி இருக்குது அதுக்குன்னு நாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் பெரியவாழ்கிட்ட பணிவோடு பழகணும் பெரியவாழ் கொடுக்குற ஞானத்தை சம்பாதிச்சு வச்சுக்கணும் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும் நமக்கு சந்தேகம் வந்ததுன்னா எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்கணும் இத்தான சரித்திரங்கள் யாக்ஞருடையதான அந்த கதையில் பரவி இருக்கு ஜாபால சத்தியகாமன் ஒருத்தன் அவன் ஆச்சாரியன் இடத்துல போய் காலக்ஷேபம் பண்ணணும் அவன் பிறந்துட்டானே தவிர்த்து அவனுக்கு குலம் கோத்திரம் ஒன்றுமே தெரியல அவன் அம்மா கிட்ட கேட்டான் எனக்கும் ஒன்றும் தெரியல உங்கள் அப்பா ஒரு பிராமணர் அவரிடத்துல நான் பிள்ளையை பெற்றுட்டேன் அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவை நான் பார்க்க முடியல ஏதோ சில சின்ன வயசில் தந்தை எழுந்துவிட்டான் நேராக கௌதமர் இடத்துல போகிறான் சுவாமி எனக்கு ஒன்றும் தெரியாது நான் ஒன்றுமே தெரியாமல் தான் உங்ககிட்ட வந்திருக்கேன் நீர் தான் எனக்கு உபதேசம் பண்ணணும்னா அவசியம் உனக்கு உபதேசம் பண்ணுறேன் எப்போ நீ உண்மையை பேசுறியோ அப்போ உனக்கு ஞானம் உண்டு அவனுக்கு உபதேசம் பண்ணுறார் அந்த தான் பின்னாடி தான் ஆச்சாரியனாகச்சே தன்னுடைய சிஷ்யன் உபகோசலனுக்கு உபகோசல வித்தை அக்னி மூலமாக ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்தவன் இப்படி பல சரித்திரங்கள் பல கதைகள் உபநேஷத்தில் பரவி இருக்கின்றது ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு தத்துவத்தை காமிக்கிறது வெறும் வேதாந்தத்திற்காக சொல்லப்பட்ட கதைகள் இல்லை அவெல்லாம் நம்முடைய வாழ்க்கை நடைமுறையில் நாம் நம்மை பண்படுத்தி கொள்வதற்காகவும் நம்முடைய வாழ்க்கையை கரெக்டாக நாம் எதிர்கொள்வதற்காகவுமே இந்த கதைகள் உபதேசிக்கப்பட்டிருக்கு அதனால்தான் ஆச்சாரியன் அருகில் அழைத்துச் செல்வதினாலேயும் உபனிஷத் என்ற பெயர் அந்த ஆச்சாரியன் பிரம்மத்தின் அருகில் நம்மை அழைத்துச் செல்வதனாலேயும் இந்த சாஸ்திரத்திற்கு உபநிஷத் சாஸ்திரம் என்பதாக பெயர் அதைத்தான் ஆச்சாரியர்கள் எல்லோரும் பிரஸ்தான திரயத்தில் மிக முக்கியமாக கொண்டாடி வியாக்கியானங்கள் செய்து காண்பித்திருக்கிறார்கள் வெறும் கசாபாகம் நமக்கு போராது அந்த கதாபாகத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது வேதாந்த பாகம் வேதாந்த ஜானம் பிரம்ம ஜானம் அத்தகைய பிரம்ம வித்யை பிரம்ம ஜானம் ஆச்சாரியர்களுடைய அனுகிரகத்தினாலே எல்லோருக்கும் சித்திக்க வேண்டும் என்பதாக ஆச்சாரியர்களை பிரார்த்தித்து கொண்டு இந்த சாத்துர்மாசியம் முடியுறக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு ரெண்டு நாள் வேதாந்த விஷயத்தை உயர்ந்த இந்த சபையில் பேசுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது என்னும் ஒரு பூரிப்புடன் அடியேன் விடை கொள்கிறேன்